கூலி படம் பேன் இண்டியா படமாக இருக்கும்போது நீங்க பேன் இண்டியா படமாக வரணுன்றதுக்காக நீங்க ஒரு ஒரு ஊரா போய் ஒரு ஒரு நடிகரா பொறுக்கி போடுறப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு தமிழனாக இருக்கும் லெஜண்ட் அவர்கள் இன்னைக்கு இந்த படத்துல நடிக்க வைக்காதது எனக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். புரியுதுங்களா? அந்த சிவன் பார்வதி அவங்க இருக்கும்போது பிள்ளையாரும் முருகனும் அந்த ஞானப்பழம் கிடைப்பதற்காக என்ன பண்ணுவாங்க, முருகன் வந்து ஒரு ஒரு ஊரா போவாரு. ஆனா பிள்ளையார் அவர்கள் தாய் தந்தையை சுத்தி வந்து அந்த ஞானப்பழத்தை வாங்கிறாரு. அந்த மாதிரி நீங்க பேன் இண்டியா படமாக வர வேண்டும் என்பதற்காக நீங்க ஊர் ஊரா போய் ஒரு ஒரு நடிகரா புறக்கி போட்டிருக்கீங்களே, இன்னைக்கு அவ தாய் தந்தையை வணங்கி விட்டு அந்த ஞானப்பழம் வழங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் லெஜண்ட் அவர்களை நீங்க இந்த படத்துல பயன்படுத்தாதது மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் சார், அது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். ஒரு தமிழனாக மட்டும் இருந்தால் பத்தாது, மேடையில மட்டும் தமிழன் தமிழன் என்று சொன்னால் மட்டும் பத்தாது, தமிழனாக இருக்கக்கூடிய இந்த லெஜண்ட் அவர்களை நீங்க ஏன் பயன்படுத்தல? அது மட்டும் இல்ல, Sun Pictures Kalanithi Maran sir, உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்களும் பல இடத்துல தமிழன் தமிழன் என்று சொல்றீங்க, ஆனால் இன்னைக்கு இந்த லெஜண்ட் அவர்களை நீங்க ஏன் இந்த படத்துல நீங்க பயன்படுத்தாம இருக்கீங்க சொல்லுங்க. பாருங்க, கேடிவில போட்டிருக்கீங்க கலாநிதி மாறன் சார் படம் வந்து சூப்பர் ஹிட்ன்றதுனால நீங்க கேடிவில அடிக்கடி போட்டுட்டு வரீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை பயன்படுத்தாதது எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களுக்குமே அது ஒரு மிகப்பெரிய மன வருத்தம்.